பௌத்த சிங்கள பேரினவாத சக்திகளினால் ஆக்கிரமிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன அது பல வகையில் அந்த ஆக்கிரமிப்புகள் இடம்பெறுகின்றன அதில் ஒரு வகைதான் பௌத்தர்கள் வாழ அத இடங்களில் எல்லாம் பௌத்த விகாரைகளை கட்டி அந்த நிலங்களை ஆக்கிரமி குறிப்பாக தனிப்பட்ட மக்களுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமித்து படிப்படியாக அந்த விகாரங்களை சுற்றி குடியேற்றி தமிழ் மக்களை தமிழ் மக்களின் இருப்பை அந்நியப்படுத்துகின்ற செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன அது என்று சொல்லி வந்த அனுர ஜனாதிபதியினுடைய அரசாங்கத்திலும் மோசமாக தொடர்வதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் அண்மையில் காணி அபயர்விற்கான வட்டமான அறிவித்தலும் ஏதான் கூறுகின்றனர் இந்த வகையில்தான் கையெட்டியில் தனியார் காணிகளை அபகரித்து அந்த அந்த விகாரைகளுக்கான வழிபாட்டு முறைகளை அரசு ஆதரவுடன் செய்யப்படுவதை நாங்கள் பார்த்தோம் இன்றைய தினம் தென்பகுதியில் இருந்து மிக ஆயிரக்கணக்கான பௌத்தர்களை அல்லது சிங் பௌத்த சிங்கள மக்களை இங்கே கொண்டு வந்து அவர்களுடைய அந்த ஆக்கிரமிப்பு வடிவத்தை இன்னொரு கட்டத்துக்கு மாற்றுவதை நாங்கள் பார்க்கிறோம் தொடர்ந்து இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் எல்லோரும் இணைந்து போராடி வருகின்றோம் ஒவ்வொரு பூரணி தினம் என்றும் இந்த எதிர்ப்புகள் மிக முக்கியமாக மேற்கொள்ளப்படுவதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம் இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து வலுப்பெறும் அதாவது இந்த அரசாங்கம் இப்பொழுது அதை உணர்ந்திருந்தாலும் கூட அதை கைவாங்க மட்டும் இந்த இடத்திலிருந்து இருந்து அகன்று அந்த தனியாருக்கு சொந்தமான காணிகளை வழங்கும் வரையிலும் நாங்கள் இந்த போராட்டத்தை நிச்சயமாக முன்னெடுத்து வெற்றி காண்போம் என்ற உறுதியில் இருக்கிறது மது பாசனா பைத்தியம் அவனுக்கு மிகப்பெரிய செயல்பாடு நடந்து கொண்டிருக்கு பார்க்க மிக மோசமான ஒரு வன்முறை நிகழ்ந்து கொண்டிருக்கேன் என்றால் அச்சுறுத்தி கொண்டு எல்லாம் எங்களை சுற்றி நாங்கள் ஏதோ ஒரு மிகப்பெரிய வன்முறையாளர்களாக அல்ல ஒரு பயங்கரவாதங்களாக ஒரு சிங்கள மக்களுக்கு எங்களை காட்டுவதற்காக பெரிய தெரிவுபடுத்தல் நடந்து கொண்டிருக்கு நாங்கள் ஒரு சாதாரண மக்கள் எங்கள்கிட்ட காணிக்காக வாழ்வாதார உரிமை

දකුණදලාවේ මේ දෙමල් ජනතාවඒ තමඟ ඉඩකඩාල අයිතිය මේ පන්සල හදමතියෙන්නේ සිදු අතිහාසික ඔහ ්‍රවිධම ස්ථානක නෙවෙේ තමතාවගේ පුද්ගල් කිඩමල කියලා ඒ ජනතාව කියන ගට සඳ සම්බන්ඩෙන් වන නිල ලේකන උපපුති නපුතිවා කියලා කියලා ඒ ත බධාරි ලිතුවනය පරිචා කරලා ඒ සබන්ධය ශිටයුතුකිරීම කසේ වෙතත්. දෙමල ජනතාවදැ හැම පෝයලායි දවසකම. මේ විජ විරෝත්තාව පත්නවා ඒ විරෝත්තාවට සාල තකම වශය පැමිලිසිරීම. කාරණය තමයි හොදෙක් මේ ස්සාානිපලම් ප්‍රසනක්නේ තින්ද මේක මේ පන්සල් විහාරත් ඇතුළුව මේ කාරයවරල් පුරරිපට න තමලිින් හ ඉන්ද්‍රද කාගේෙන්දරයි ප්‍රදේසි තිලකපිය යි ට තිලේ රු ආකිරමිප නෝකතිලේ කටපට ු විහාර ඉදිර්ත්තු. தமிழ் மக்கள் இங்கு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக தென்னிலங்கையிலிருந்து இவர் வருகை தந்திருக்கின்றார் அதற்கான காரணம் என்னவென்றால் தொடர்ச்சியாக தொல்பொருள் எனும் பேரிலும் சரி அரசாங்கத்தினுடைய ஆக்கிரமிப்பினுடைய பிரதான நோக்க அடிப்படையிலும் சரி யாழ்ப்பாணத்திலிருந்து அம்பாறை வரையிலே தமிழ் மக்களுடைய இடங்களை சட்டவிரோதமாகவும் தொல்பொருள் எனும் பெயரிலும் இலங்கை அரசு கைப்பற்றிக் கொண்டிருக்கின்றது எனவே இதற்கு அந்த போராடுகின்ற மக்களுக்காக நாங்கள் ஒத்துழைப்பை வழங்குவதற்காக தென்னிலங்கையிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றோம் இவர்களது பிரதான நோக்கம் பெரும்பான்மையாக வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய தமிழ் மக்களை அங்கும் சிறுபான்மையினராக்கி ஒட்டுமொத்தமாக இதனை ஒரு சிங்கள பௌத்த நாடாக உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாக இதை நாங்கள் பார்க்கின்றோம் இதை கேட்டு போயிட் குருந்தூர்மலை இதென்னா கோவிதங்கரபு මංගේ ඇතර තමන්ගේ නිල ලේඛන තියෙන ගොබී ඒතන ගොතන් කරපු කමුරු කානවස්ථාවකද ඔව අඩකට ගත්ත. සුමාන තුන අතක් දයම සිටිය. ඉටුස දහස් කල කිසිම චෝදනාවක් කුත් නැව. මොකද ඒ අතරගත් සම්පූර් නීති රෝජධී මස්සුමාන සුමක්ඒවොල රිමාන් ාර හිටිය. කෞද කොල්ලට ැති සමාරු රහො දෙන්න මේවිදයට මෙැට මේ කරන්න මොක්ද. கண்டு பா சங்க எதி கட்டுத்து பத்த அனைக்கத்தட்டமே பிரதேேஷவ உவ்ளந்த ஐதிவாசிக்கம் அப்பதிவாசிம் சித்தவாதேதிபத்தி மத்தவாதே ச ஜ் விசியம் பத்துருவான். போல தெரியும் கடந்த வாரம் கடந்த சில வாரங்களும் முன்னர் குருந்தூர்மலை என இடத்திலே. அந்த அடிவரரத்தில் தங்களுடைய சொந்த நிரத்தில் விவசாயம் செய்தங்க முயற்சி செய்த இரு விவசாாய்கள் கைது செய்யப்பட்டார்கள். எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் இந்த கைது இடம்பெற்றது வீணாக மூன்று வாரங்கள் வரை அவர்களை சிறையில் வைத்து பின்னர் எந்த குற்றமும் மற்றவர்கள் என விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் எனவே இதிலிருந்து நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் இங்கு வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு எது தொடர்பாகவும் எந்த உரிமையும் இல்லை என்பதை தொடர்ச்சியாக இந்த சிங்கள பேரினவாதம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது இந்த மக்கள் இழந்த அந்த மூன்று கிழமையை யார் திரும்ப கொடுப்பார் இப்படி மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் தொடர்ச்சியாக அளிக்கும் செயற்பாட்டை தான் සිංහල අරසංග සේද ොඩ කට අපි දැක්ා හෝගේ කාලය පුරාම මේ විදර මේ ආණඩු කටතුර නාාකාරය ොට ැදස් නමේ යුද්ධ ේවරුණා ආයදොලින් කරන යුද්ධ වරුුණ. අපි හිතුවා එදැන් පස්සවත් පාලකයෝ ඉසිංල බද ආ්ු අන්ුතින් සිංහ පෞද් න්ඩුවක්නේ ආඩුව දෙමන ජනතව සමඟ සංහිදාව. වෙනුවෙන් වැඩ කරලා අසා අවසානාත්මක සාමයක් ගැෙ කියලා. ඒත් අදමොකත් වෙලා තිෙන්නේ. ආණ්ඩු එලිට යුද්ධ නවත්තලා යටිතලයේ.

அவர்கள் ஒரு சமாதானத்தை தமிழ் மக்களோடு ஏற்படுத்துவார்கள் இனி யுத்தம் இடம்பெறாது என்று நாங்கள் நம்பியிருந்தோம் ஆனால் இன்று என்ன நடக்கின்றது ஆயுத போராட்டம் ஆயுத யுத்தம் இல்லாவிட்டாலும் கூட வேறு வழியிலே இந்த தொல்பொருள் எனும் பெயரிலும் சரி ஆக்கிரமிப்பு எனும் பெயரிலும் சரி அரசு அடக்குமுறை என்ற பெயரிலும் சரி தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக ஒரு கேவலமான யுத்தம் ஒன்று இங்கு இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது தமிழ் மக்களை ஏதோ ஒரு வகையிலே நெருக்கு வாரத்துக்கு உட்படுத்தி அவர்களை அடக்குமுறை செய்கின்ற அதே போக்குத்தான் யுத்தம் முடிந்தும் பதினைந்து வரை தொடர்கின்றது එඒස අද අපි දකුණේ දේශපාන් සසාමාජ ක්‍රාකාරින් වශයෙන් ප්‍රගශල්ලි යනත වශය අදම මෙතැන් පැමිණේ ස්තරන්ට පමවෙල කියන්න පලකට පන්ිටක් දෙන්න දකුණේ අපි මේ සිංහ ෞද්ආතමට විරුද්දයි සිංහල අධිපති මතවාදය උතුරේ බලහත්කාරෙන් පැල කරනවාට විුරුද්දයි. අපි දෙමන යන්තාව සමග සාමයේ තාව අතිවක පිලියාරගෙන දව යස බලහත්කාරය අටපත් කරෙලව යන්තාව අතිවස්ක පිියාගෙන සමාන මට්ටම ඔවන් සමග එක ඉටයොත් ඇට ඉන්න මිසා. මල්ි කියක පලහක්කාරම පටාන පුලොන්දන් නෙවෙේ. එකනිසා අපි අද මේ ඇවිල්ල මේ ස්ථට මවිල්ලා දකුණේ ක්‍රියාකාරී නැටියද ආන්ඩුවටත් පාලකයන්ටත් අක දකුණ ජනතාවටත් පන විඩක් දෙනවා මේ ක්‍රියාව නවත්තන්න මේ මීත් විරෝධී පන්සල් මෙතර ඉවත් කරගන්න බො මේ පන්සල තියෙන තාත් කර මෙතල මෙත සාමක් න නවන තරන්න මේ දෙමල් ජනතවස්තමක සහහිජාව කතකරීම කියන කතාව සම්ූරර් බොරුව. අදාබීම මේ පනවිට දෙන්නේ සමස්ත රකව ශසිින් දකුණ පලකන්ට දෙන්නේ මේ නීතුරෝධ පන්සල් ඉවත් කරගෙන ඒවාගේ පුරාවි්‍යාව නාමෙන් උතුර තලාත් ආක්‍රම නිිකිරීම නවත්තලා දෙමල ජනතාවට තමයි ගම්බම් වල නිදහසේ තමයි කටිුතු කරන්න නිදන්න කියෙන කාර්ය තමයි අපි අවධරය කරන්න. අලාද நான் என்று தෙලිළங்கேலிක குුිය ஒரு අරசியල් වාදயாக තැනිිළங்கකොිය සේට පட்டාලර தෙන්නේිலங்கයි மக்களின் සරපගේ ග ොරඩේ கூට. நாங்கள். சட்டவிரோத பன்சிலைக்கு எதிராகத்தான் இருக்கின்றோம் இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராகத்தான் இருக்கின்றோம் நாங்கள் இங்கு போராடக்கூடிய தமிழ் மக்களுக்கான ஒத்துழைப்பை வழங்குவதற்காக மட்டுமே தான் இங்கு நான் வருகை தந்திருக்கின்றேன் நான் ஒரே ஒரு கோரிக்கையை தென்னிலங்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்வைக்கின்றேன் என்னவென்றால் உடனடியாக இந்த சட்டவிரோதமாக கைப்பற்ற கட்டப்பட்டிருக்கின்ற விகாரையை நீங்கள் அகற்ற வேண்டும் ஏனென்றால் இந்த சட்டவிரோத விகாரை என்பது தமிழ் மக்கள் மேல் நிகழ்த்தப்படுகின்ற ஒரு பாரிய ஆக்கிரமிப்பாகவே நாங்கள் பார்க்கின்றோம் தமிழ் மக்களுக்கு அவர்களுடைய நிலத்தில் வாழக்கூடிய முழு உரிமையும் அவர்களது அடிப்படை உரிமைகளும் ஒரு இனமாக வாழக்கூடிய உரிமைகளும் அவருக்கு இருக்கின்றது எனவே தொடர்ச்சியாக தொல்பொருள் எனும் பெயரில் நிகழ்த்தப்படுகின்ற ஆக்கிரமிப்பும் அடக்குமுறையும் உடனடியாக கைவிட வேண்டும் எனவே நாங்கள் அதற்கு எதிராக தொடர்ச்சியாக தென்னிலங்கையில் இருப்பவர்கள் என்ற அடிப்படையிலும் குரல் கொடுத்துக் கொண்டே இருப்போம்

ஆகவே எங்களுடைய மக்களின் உரிமைகளை அரசியலமைப்பு ரீதியாக நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளும் வரைக்கும் எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்து இடம்பெற வேண்டும் இந்த காணிகளை விடுவிப்பதற்கும் நாங்கள் கையில் காணி வந்து சேரும் வரைக்கும் நாங்கள் போராடிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறோம் நன்றி